ஜெர்மனியில் நாடு கடத்தலில் ஏற்பட்டுள்ள பெரும் நெருக்கடி, திண்டாடும் குடிவரவு அதிகாரிகள். ஜெர்மனியில் நாடு கடத்துவதில் பல்வேறு சிக்கல் நிலைமை ஏற்பட்டுள்ளதாக குடிவரவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புகலிட கோரிக்கையாளர்களுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கையை அரசாங்கம் முன்னெடுத்த போதும் அது தோல்வியில் முடிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டில் ஜனவரி முதல் செப்டம்பர் மாதம் வரையில் 38,328 புகலிட கோரிக்கையாளர்களை நாடு கடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் அவர்களில் 23,610 பேரை நாடு கடத்த முடியாத நிலையில் அதிகாரிகள் திண்டாடி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த புகலிட கோரிக்கையாளர்களினால் வழங்கப்பட்ட முகவரியில் அவர்கள் வசிக்காமையே இதற்கான காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் மற்றுமொரு பகுதியில் வசித்துக் கொண்டு மற்றுமொரு முகவரியை வழங்கியமையே நாடு கடத்தலை மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். குறித்த புகலிட கோரிக்கையாளர்கள் தேடி கண்டுபிடித்து அவர்களை நாடு கடத்துவது என்பது உடன் சாத்தியப்படக்கூடியது ஒன்று அல்ல என அதிகாரிகள் தெரிவித்தனர். இதன் காரணமாக அரசாங்கத்தின் நாடு கடத்தல் நடவடிக்கையில் பாரிய தோல்வி ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். புகலிட கோரிக்கையாளர்களுக்கு எதிராக கடுமையான சட்டங்களை அரசாங்கம் அமுல்படுத்தியுள்ள போதிலும் இவ்வாறான நெருக்கடியால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.